அம்மா உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா.
பாண்டிய நாட்டில் ஒரு ஊரா வடக்கங்குளம், இங்கே வேண்டிய மட்டில் வருவாளா பரலோகமாதா.
வடக்கன்குளம் பரிசுத்த பரலோக அன்னையின் திருவிழாவை காண பக்தர் அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறோம்.
அன்னையவள் காட்சி தந்த அற்புத பூமி இது. அவள் அரசாட்சி செய்து வரும் அழகு வேளாங்கண்ணி இது. மண்ணில் காலடி வைத்ததும் எந்தன் மனது குளிர்ந்ததம்மா. என் கண்ணால் உன்னை கண்டதுமே அந்த காட்சி நிலைக்குதம்மா. மண்ணில் காலடி வைத்ததும் எந்தன் மனது குளிர்ந்ததம்மா.
ஆறாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை வெகு சிறப்பாக அன்னையின் ஆசிரோடு திருவிழா நடைபெறுகிறது. பக்தர் அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறோம்.
கலங்கரை தீபமே கலங்களின் தாரகையே, துலங்கிடும் மணியே கலங்குவோர் கதியே காத்திடுவாய் தாயே. தாயெனவே தாவி வந்தோம் சேயெனவே எம்மை சேர்த்திடுவாய். பாவி என் உள்ளம் தாயுன்னை தேடி கூவிடும் குரல் கேளாய்.
திருவிழாவின் போது ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் அன்னையின் ஆசிரோடு திருப்பலியும் மற்றும் நற்கருணை பலியும் நடைபெறும். பக்தர் அனைவரும் கலந்து அன்னையின் ஆசிரை பெற்றுச் செல்ல உங்களை அழைக்கிறோம்.
பாண்டிய நாட்டில் ஒரு ஊரா வடக்கங்குளம், இங்கே வேண்டிய மட்டில் வருவாளா பரலோகமாதா. எத்தனை கோடி வேண்டுதலையும் ஏற்றுக்கொள்வா, அவ அத்தனை பேருக்கும் ஆசி கொடுக்கும் அற்புதமாதா.
வடக்கன்குளம் பரிசுத்த பரலோக அன்னையின் திருவிழாவை காண பக்தர் அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறோம்.
அன்னை கன்னி மாமரி பரலோக தாய்மரி வடவை வாழும் தெய்வ தாய்மரி எங்களை அரவணைக்கும் அன்னை தாய்மரி.
பாசத்தாய் மரி அவள் நேசத்தாய் மரி, பார் போற்றிடும் பரலோக தாய்மரி.
நாடி வருவோர் அனைவருக்கும் கோடி நன்மை புரிபவளும்
அன்பு வடவை தாய்மரி, எங்களின் வடவை அன்பு தாய்மரி.
அன்பு வடவை தாய்மரி, எங்களின் வடவை அன்பு தாய்மரி.
வேண்டும் வரங்களெல்லாம் தந்திடும் அன்னையின் தேர்ப்பவனி ஒன்பது மற்றும் பத்தாம் திருவிழாவில் மிக சிறப்பாக நடைபெறும்.
அன்னையே எங்கள் தாய்மரி, தாய்மரி, வடவையர் வணங்கும் மாமரி, துன்பங்கள் போக்கும் தூய ஒளியே, சங்கடம் தீர்க்கும் தங்க நிலவே, உன் சந்நிதி தேடி பக்தர்கள் கோடி வணங்குகின்றோம். எம் எண்ணங்கள் தோறும் ஏற்றி உம்மை வாழ்த்துகின்றோம். அன்னையே எங்கள் தாய்மரி, வடவையர் வணங்கும் மாமரியே. கைவிரித்து காட்சி தந்து பெருமை பெற்றாய், கரம் பிடித்து மாந்தர்க்கு வழியுமானாய், கருணை நிறை கொடைகளாலே உயர்வடைந்தாய்.
பாண்டிய நாட்டில் ஒரு ஊரா வடக்கங்குளம், இங்கே வேண்டிய மட்டில் வருவாளா பரலோகமாதா. எத்தனை கோடி வேண்டுதலையும் ஏற்றுக்கொள்வா, அவ அத்தனை பேருக்கும் ஆசி கொடுக்கும் அற்புத மாதா.